அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இணைவைப்பு என்ற தலைப்பில் பல தொடர் காணொளிகளை பதிவு செய்து வருகிறோம். இந்த காணொளி பாகம் 3, பிறரது காலில் விழுவது இணைவைப்பாகும் என்பதை பற்றி மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தரீக்காவாதிகள் தங்களது சைக்குமார்களின் கால்களில் விழுகிறார்கள், காலை கழுவி அந்த நீரை குடிக்கிறார்கள். இவ்வாறு செய்வது மிகப்பெரிய இணைவைப்பு. காலை கழுவி குடிப்பதை எங்கே நீங்கள் பார்த்துருக்கீங்க? பிற மத சகோதரர்கள் அந்த மதத்தை சார்ந்த மதகுருமார்களால் மூளை சலவை செய்யப்பட்டு சொன்னதையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த மக்களை மூடர்களாக்கி தங்கள் வயிற்றை வளைத்து கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை பிரித்துக் கொள்வதற்காக இப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, அதே வேலையை இந்த தரீக்காவாதிகளும் சுன்னத்துல் ஜமாத் என்று போலி அறிஞர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது தலை அல்லாவிற்கு மட்டுமே சாய வேண்டுமே தவிர வேறு யாருக்காகவும் எவனுக்காகவும் சாயக்கூடாது. நம்மளை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம் தலை சஜிதாவில் விழ வேண்டும். அதில் மிக முக்கியமாக முஸ்லிம்கள் மிக கவனமாக செயல்பட வேண்டும். இரவு பகல் சூரியன் சந்திரன் ஆகியவை அவனது சான்றுகளில் உள்ளவை. யாரது சான்றுகளில்? அல்லாஹ்வுடைய சான்றுகளில் உள்ளவை. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சஜிதா செய்யாதீர்கள். அவனையே நீங்கள் வணங்குவோராக இருந்தால், அனைத்தையும் படித்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவை நீங்கள் வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அல்லாஹ்வுக்கே சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 41வது அத்தியாயம் 37வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் உமது இறைவனிடம் இருப்போர் வானவர்கள் அவனுக்கு அடிமைத்தனம் செய்வதை புறக்கணிக்க மாட்டார்கள், அவனை துதிக்கின்றார்கள், அவனுக்கே சஜிதா செய்கிறார்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 206வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தமது இறைவனுக்காக சஜிதா செய்தும் நின்றும் இறைவை கழிப்பார்கள் என்றும் 25வது அத்தியாயம் 64வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிரம்பணிய நபித்தோழர்கள் அவர்களிடம் அனுமதி கேட்ட போது கூட அதை தடை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சிரம்பணிய கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கும் இந்த மார்க்கத்தில் அவங்களுடைய கால் தூசிக்கு கூட சமமாகாத பிறருக்கு எப்படி நாம் சஜிதா செய்ய முடியும்?